நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. பள்ளிவாசல்ல, அன்னைக்கு இருக்கக்கூடிய இறை பள்ளிவாசல்ல முஸ்லீம் அல்லாத ஒருவர் வர்றாரு, சிறுநீர் கழித்துறார். பள்ளிவாசல்ல சிறுநீர் கழிக்கலாமா? மத ஆலயத்துல கழிக்கலாமா? பள்ளிவாசல் என்பது எவ்வளவு பெரிய உயர்வான இடம். ஒரு முஸ்லீம் கழித்தா கூட ஏத்துக்கிடுவோமா? முஸ்லீம் அல்லாத ஒருவர் கழித்து விடுகிறார் பள்ளிவாசலிலே. நபிகள் நாயகத்தினுடைய சகாபாக்கள் அங்க போய் தாக்குவதற்காக செல்லுகிறார்கள். நபிகள் நாயகம் தடுக்கிறார்கள், வேண்டாம், அவர் முழுமையாக தன்னுடைய சிறுநீரை வெளியேற்றட்டும். பாதி கூட தடுக்கல. நல்லா பாருணும், மனித நேயம் எப்படி இருக்கிறது, எப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள். இறை பள்ளிவாசலிலே நடந்த முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரனுடைய விஷயத்திலே இறை தூதர் நபிகள் நாயகம் எப்படி நடந்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அவரை முழுமையாக சிறுநீர் கழிக்க விடுங்கள். கழித்த பிறகு நபிகள் நாயகம் அழைக்கிறார்கள், இங்க வாங்க, இது பள்ளிவாசல், இங்கே நாங்கள் இறைவனை தொழுகிறோம், இங்கே நாங்கள் இறைவனுடைய வேதத்தை ஓதுகிறோம், இது தூய்மையான இடம், இதில் நீங்கள் கழிக்க கூடாது என்று சொல்லி அறிவுரை சொல்லுகிறார்கள். அந்த அறிவுரையை பெற்றவராக அவர் சென்று விடுகிறார். அதற்கு பிறகு அந்த சிறுநீர் அங்கே தூய்மையாக்கப்படுகிறது. மனித நேயத்தை இறை தூதர் நபிகள் நாயகம் எந்த அளவுக்கு காட்டியிருக்கிறார்கள், மனித சமுதாயத்திற்கு செய்திருக்கிறார்கள் என்று விளங்க வேண்டும்.